உங்களை போய் உள்ளாட்சியில் நிதி வாங்குறதுக்கு இந்த மாதிரி நாங்கள் வருஷந்தோறும் தேவையான அளவுக்கு ஒதுக்குவோம்னு இதே எஸ்பி வேலுமணி உங்கள் பக்கத்தில் நிற்கிறாரே, அவர்கிட்ட அப்படி கேட்க வேண்டியதானே? எப்பா வேலுமணி, நம்ம கையெழுத்து போட்டோமா திமுக கையெழுத்து போட்டுச்சாப்பான்னு? அவர் சொல்லுவார்ல, அண்ணே நம்ம தான் போட்டோம், விட்டுருங்கண்ணே, அடக்கி வாசிங்கண்ணே சொல்லியிருப்பார்ல. அவங்க பியூஷ் கோயல் கண்ணீர் விட்டு அழுதார். ஜெயலலிதான்னு ஒரு அம்மா இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து உதய் மின் திட்டத்தில் அந்த நாட்டை கொண்டு வர முடியாது அப்படின்னு. நீங்கள் கையெழுத்து போட்டீங்களே, கையெழுத்து போட்டது யாரு? அண்ணன் நத்தம் விஸ்வநாதன் தானே போட்டார், மின்சாரத்துறை அமைச்சர். அப்போ நீங்கள் கையெழுத்து போட்டதனுடைய விளைவு, ஆனால் அந்த விளைவு கூட ஏழை நடுத்தர குடும்பத்து மக்களை பாதித்து விடக்கூடாது என்பதற்காக மானியங்களை கொடுத்து நாங்கள் சரி செஞ்சுக்கிட்டு வரோம். அப்போ இதனுடைய யதார்த்தத்தை நீங்கள் பேசும்போது பொய்யா பேசுனீங்கன்னா நாட்டு மக்களுக்கு தெரியாத.
இந்த ஓரணிகள் தமிழ்நாடுன்னு திமுக முன்னெடுக்குது. இதையும் விமர்சிக்கிறார். குறிப்பா வந்து திமுகவினர் நம்பி நம்பர்லாம் கொடுத்துறாதீங்க, வீடு புகுந்து திருடிட்டு போயிருவாங்க இல்லாத நேரம் பார்த்து அப்படின்லாம் விமர்சனம் பண்றாரு.
அதாவது அவர் தான் திருடன் பிறரை நம்பான் அப்படின்னு ஒன்று உண்டு. 1.5 கோடி பேர், ஏறத்தாழ 1,15,00,000 மக்களுக்கு மாதம் 1000 ரூபா கொடுக்குறோம்ல தம்பி. எங்கேயாவது ஒரு கம்ப்ளைண்ட் திமுககாரன் உனக்கு ஞாபகம் இருக்கா? நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது இவங்க வந்து இந்த 1000 ரூபா இந்த இதுக்கு கொடுக்கும்போது அதிமுக காரர்கள் வந்து 300 ரூபா எடுத்துக்கிட்டு கொடுத்தாங்க, வந்துச்சா வரலையா? இங்கே டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர் சிஸ்டம் அத்தனை பேருக்கும் மாதந்தோறும் 1000 ரூபா போயிட்டு இருக்கு. 100 ரூபா கமிஷன் வச்சா எவ்வளோ இருக்குன்னு பாருங்க, நினச்சி பாருங்க. 1100 கோடி, நமக்கு வந்து 1,15,00,000னா 1150 கோடி ஒரு மாதம் நம்ம பண்ணியிருக்கோமா? எங்கேயாவது திமுக காரங்க மேலே அந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கா தம்பி? எங்கள் மக்கள்கிட்ட வந்து பிடுங்கிட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னு. இவங்க ஆட்சியோட பொங்கல் இது கொடுக்கறதுக்கே 1000 ரூபா கொடுக்கும்போதே பிரச்சனை வந்துச்சு. கரும்பு இல்லை தெரியுமா, கரும்பு இவ்வளோதான் கரும்பு. நானே கேட்டேன் ஒரு பேட்டியில், ஏங்க இவரை விவசாயி விவசாயிங்கிறாரு, எனக்கு தெரிஞ்சு பொங்கல் வந்து துண்டு கரும்பு வச்சுலாம் பொங்கல் விட மாட்டாங்க. எந்த விவசாயியும் தனக்கு காசே இல்லைன்னாலும் கடன் வாங்கியாவது முழு கரும்பு வச்சு விடுவாங்கன்னு நானே பேசினேன். இவர் வந்து இன்னைக்கு நாங்கள் விவசாயியை காப்பாற்றணுங்கிறாரு. என்னது 3 வேளாண் சட்டத்தை ஆதரித்து ஓட்டை போட்டு மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ்ன்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் இந்திய விவசாயிகள், குறிப்பாக தமிழ்நாட்டு விவசாயிகள் போராடிட்டு இருக்கிற அதுக்கு எதிரான ஒரு சட்டத்தை கையெழுத்து போட்டுட்டு ஓட்டை போட்டு வந்துட்டு ஆதரவு தெரிவிச்சுட்டு இங்கே வந்து நின்றுக்கிட்டு நான் விவசாயிகளின் நண்பன் அப்படின்னா